ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், நம்ம செடிகளுக்கு இன்றைக்கி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி செடியோட அப்டேட்ஸ் பார்ப்போம். நான் வியூவர்ஸ், இந்த பால்சம் விதை ஒரு கவரில், நம்ம செடி வாங்கிட்டு வர கவர் இருக்குது பாருங்கள், அதில் தான் போட்டு வச்சேன். கொஞ்சம் நல்லா பெருசாக வந்துட்டாங்க. அதை நம்ம எடுத்து இப்போ தனியாக எடுத்து நடவு பண்ணிடுவோம். ஏன்னா குட்டியாக ஒரு இதில் தான் இருக்குது. அதை எடுத்து இப்போ வேறு சின்ன சின்ன க்ரோ பேக்கில் போட்டு வச்சுருக்கிறேன். அதில் என்ன பண்ணி விட்ருவோம், இப்போ நம்ம நடவு பண்ணி விட்ருவோம். இந்த வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள். இதைத்தான் எடுத்து என்ன செஞ்சு விட்ருவோம் நம்ம. இந்த இதுலேயுமே நம்ம ஆன்லைன் கவரில் இருக்குல்ல, ஏன்னா காலையில் இன்றைக்கி தண்ணி விட்டுட்டேன் வியூவர்ஸ். ஏன் கேட்டிங்கன்னா வெயில் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெயில் அடிக்க ஆரம்பிச்சுன்னா கொஞ்சம் 2 தடவை நம்ம தண்ணி விடணும். ஸோ அதனால் என்ன செஞ்சுட்டேன், நான் காலையிலே தண்ணி விட்டேன். இந்த பாருங்கள், வேறு இதில் வந்து குட்டியாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஒரு ஒரு சின்ன கவருக்கும் ஒரு ஒரு செடி நட்டு விட்ருவோம். இது நம்ம வச்சுருந்தோம்ல, அந்த ஒரு பெடல்ஸா இல்லை டபுள் பெடல்ஸான்னு தெரில, அதைத்தான் விதை போட்டு விட்டுருந்தேன். அதுவாக விழுந்துச்சு. நானும் இதில் விதை போட்டிருந்தேன். ஸோ அதை எடுத்து இன்றைக்கி என்ன செஞ்சு விட்ருவோம், இந்த க்ரோ பேக்கில் ஒன்று ஒன்றுலையுமே நட்டு விட்ருவோம். இதுவுமே நம்ம செடி வாங்கிட்டு வந்த க்ரோ பேக் தான். இதில் ஒன்றா ஒரு க்ரோ பேக்குக்கு ஒன்று ஒன்று நட்டால் தான், ஏன்னா கொஞ்சம் திண்ணமாகவும் வருமா, அதனால் செடி நல்லா சிறப்பாக இருக்கும். நட்டுட்டு கொஞ்சம் தண்ணியுமே தெளிச்சு விட்ருவோம். இந்த வேறு ஒன்றும் இல்லை விவசாயம், என்ன லிக்விட் கொடுக்க போகிறோன்னா, நல்லா புளிச்ச தயிர். இந்த ரோஜாப்பெலாம் நல்லா வளர்ந்துக்கிட்டே போகுது. ஆனால் இன்னும் என்ன செய்யல, மொட்டு விடலை. அதுக்கு தான் என்ன செய்ய போகிறேன், தயிரை தண்ணியில் கலக்கிட்டு இதைத்தான் செடிகள் கொடுத்துப்போம். நல்லா புளிச்சிருக்கு தயிர். அதனால் இதை எடுத்து நம்ம வேர்க்கடலையும் தெளிக்கலாம். நம்ம செடிக்கு மேலே நல்லா பூச்சி எதுவும் வந்துருந்துச்சுனாக்கும் மேலேயும் நம்ம இதை எண்ணெய் ஊற்றி விடலாம். இந்த தயிர் தெளிக்கும் போது, புளிச்ச தயிர் தெளிக்கும் போது எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வரும். நீங்களும் என்ன செய்யுங்க, தயிர் வேஸ்ட் ஆச்சுன்னா கீழே விடாதீங்க, செடிகளுக்கு கொடுத்து விடுங்க. எல்லா செடியுமே என்ன செய்யும், நல்லா சிறப்பாக வரும். இதைத்தான் இவர் எல்லா செடிக்குமே என்ன செஞ்சு விட போகிறேன், ஊற்றி விட போகிறேன். மேலே மேலே ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன். ஏன்னா காலையில் தண்ணி விட்டேன் பார்த்தீங்களா, அதனால நல்லா செடி எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. கூடுமான வரைக்கும் கிச்சன் வேஸ்ட்டு எதுவுமே என்ன செய்யாதீங்க, கீழே போடாதீங்க. நான் எதுனாலும் சரி 2 நாளைக்கு 3 நாளைக்கு உள்ளே புளிக்க வச்சு வச்சுருப்பேன். வச்சிருந்து நம்ம கொடுக்கறனாலும் சரி, செடிகள் ஃபுல்லுமே நான் இயற்கை உரமாக தான் கொடுத்து வளர்க்கேன். அதனால் என்ன செய்யுது, மாப்பூச்சி, அஸ்வினி பூச்சி, இதெல்லாம் வராது செடிகளுக்கு. என்ன இந்த வெட்டுக்கிளி வருது, அதெல்லாம் பிடிக்க முடியல, பறந்துடுறாங்க. அது மாதிரி இலைய திங்கிற இந்த இலையில பாருங்கள் எத்தனை ஓட்டை போட்டிருக்காங்கன்னு. இவெல்லாம் கடிச்சு சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க இந்த கிளி, வெட்டுக்கிளியெல்லாம். அதை பிடிக்க முடியல நம்மளால். சரி இலையத்தானே சாப்பிடுதுன்ட்டு விட்டுறது. மற்றபடி நம்ம அஸ்வினி பூச்சி மாவு பூச்சி வந்தால் தான் செடிகளை வந்து தாக்கும். அது நம்ம செடிகளில் கிடையாது. அதனால் நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. மல்லிகைப்பூ செடி வாங்கி வச்சோம் விவர்ஸ். அதில் இன்றைக்கி ஒரு பூ வந்து நல்லா பரும்பு ஆயிட்டாங்க. இந்தா இருக்குது பாருங்க. புது செடி நடவு பண்ண பார்த்தீங்களா, அது நல்லா ஒரு பூ வந்துருச்சு. அதையுமே நம்ம என்ன செஞ்சிடலாம், பறிச்சிடலாம். இந்த கத்திரிக்காய் செடியும் பாருங்கள், நல்லா அபண்டன்ஸாக சூப்பராக வருது. ஏன்னா வெயிலில் இருக்குதா, இந்த பக்கத்தில் மரத்தை எடுத்தோன்னுமே சரி எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வர்றாங்க. ஏன்னா கொஞ்சம் வெயில் வந்து காலையில் 11 மணிலேருந்து அடிக்குது. இந்த பனி காலத்தில் மற்ற நேரம் பனி விழுந்தாலும் பகலில் ஃபுல் நல்லா வெயில் அடிக்கிறதுனால அதான் மல்லிகைப்பூ செடியை ஃபுல்லும் இங்கிட்டு தூக்கியாந்து வச்சுருக்கேன். ஏன்னா மல்லிகைப்பூக்கு நல்ல வெயில் கிடைக்கணும். 8 மணி நேரம் வெயில் குறைஞ்சது கிடைக்கணும். அதேமாதிரி இதில் தக்காளி செடியும் முளைக்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், அதில் வந்து 5-6 தக்காளி செடி கிடக்கு. அது எல்லாத்தையும் இந்த சுவர் ஓரத்தில் ஒன்று ஒன்றா என்ன செஞ்சோன்னா இன்னும் கொஞ்சம் வளரணும். வளர்ந்த பிறகு ஒன்று ஒன்றா நடவு பண்ணோம்னா, ஏன்னா நம்ம கொஞ்சம் சாயாத அளவுக்கு கல்லை கட்டி இந்த சுவரில் வச்சிடலாம். வச்சிட்டோம்னா செடி நல்லா சிறப்பாக வந்துடும். அதே மாதிரி விவர்ஸ் இந்த தொட்டியில் நம்ம தக்காளி செடி எடுத்து அந்த ஒடிச்சு விட்டதை ஒடிஞ்சதை எடுத்து ஊடினது நல்லா சிறப்பாக வந்துருச்சு. பூக்க போகிறாங்க. அது பக்கத்துலேயே 2 என்ன செஞ்சுட்டேன், மேரி கோல்டை எடுத்து வச்சுருக்கேன். ஊட ஊட மேரி கோல்டு வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பூச்சி தாக்குதல் வந்து இருக்காது. இந்த அஸ்வினி பூச்சி இந்த பூச்சிகள்லாம் வரனால இந்த மேரி கோல்டு செடியோட வாசத்துக்கு வராதான். ஒரு யூடியூப்பில் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க. அதனால் என்ன செஞ்சுருக்கேன், அங்கே ஒன்று அங்கே 2 செடி வச்சுருக்கேன்னா, அது போக இந்த பக்கமும் ஒரு செடியை தூக்கி வச்சுருக்கேன். ஏன்னா அங்கேயும் தக்காளி செடி இருக்குன்ட்டு அந்த அந்த முக்குலேயும் ஒன்று வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எத்தனை அவரைக்காய் கிடக்குன்னு பாருங்க. பஸ் நல்லா அடுத்தடுத்து எல்லாமே ஒன்று செஞ்சுட்டாங்க, காயாக மாறிட்டு வர்றாங்க அவரைக்காய். கொழிஞ்சியுமே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. எல்லா இதுலுமே தொட்டிலுமே கொஞ்சம் கொஞ்சம் கொழிஞ்சி இலையுமே என்ன செஞ்சுட்ருக்கேன், போட்டு போட்டு கொஞ்சம் மூடி விட்ருக்கேன். கொழிஞ்சி இலை போடும்போது செடி நல்லா சிறப்பாக வரும். அதுக்காகத்தான் புது செடியெலாம் எடுத்து நடவு பண்ணல, அதெல்லாம் அடியில் வந்து கொழிஞ்சி இலையை போட்டே நடவு பண்ணிட்டேன். Thank you.